வணக்கம் நண்பர்களே, bawa tamil சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கான டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி நேற்றைய தினம் அதிகாலை பொழுதிலே இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல இந்த போட்டி எப்படி முடிவுக்கு வந்திருந்தது, அதே போல இலங்கை அணி இலங்கையினுடைய தேர்வு சரிதானா, அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய 11 பேர் குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது இந்த தொடரினுடைய இந்த போட்டி மிக முக்கியமான போட்டி. இந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளும் இலங்கை அணிக்கு மிக மிக முக்கியமான ஒரு போட்டி. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல டெஸ்ட் தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்றது ஐசிசியினுடைய, அதில் இலங்கை வேக துடுப்பாட்ட வீரர்கள், அதே போன்று இலங்கையினுடைய பந்து வீச்சாளர்கள் தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல bawa tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போவோம். இலங்கை வெர்சஸ் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி தென்னாப்பிரிக்காவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே முதலாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. மழை காரணமாக முதலாவது நாள் மட்டுப்படுத்தப்பட்ட ஓவர்கள் மாத்திரமே வீசப்பட்ட நிலையிலே போட்டி முடிவுக்கு வந்திருக்கின்றது. முதல் நாள் ஆட்ட நேரம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது இந்த தென்னாப்பிரிக்கா மைதானத்தில் வைத்து எந்த ஒரு ஏசியா நாடுகளில் எந்த ஒரு நாடுமே இதுவரைக்கும் தென்னாப்பிரிக்கா மண்ணில் வைத்து டெஸ்ட் தொடர்களை வென்றது கிடையாது, சரித்திரம் படைத்தது கிடையாது. ஆனால் 2019ஆம் ஆண்டு இலங்கை அணியினர் சரித்திரம் படைத்திருந்தார்கள். குசல் பெரேரா மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி அந்த போட்டியினை வெற்றிக்குட்படுத்தப்பட்டிருந்தார். குசல் பெரேரா அருமையான முறையில துடுப்படுத்தாடி இருந்தார். சதமும் குசல் பெரேரா கடந்திருந்தார். ஆனால் இந்த போட்டியில் அவர் கிடையாது. இந்த போட்டியில் இலங்கை அணி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இந்த போட்டி என்பது மிக முக்கியமான ஒரு போட்டி. இந்த போட்டியில் இலங்கை அணி இரண்டிலும் வெற்றியடையுமாக இருந்தால், அதாவது இரண்டு டெஸ்ட் போட்டியில் வெற்றியடையும் பொழுது, முதலாவது இந்த போட்டியில் கூட நடந்து கொண்டிருக்கக்கூடிய முதலாவது டெஸ்ட் போட்டியில் கூட இலங்கை அணி வெற்றியடையுமாக இருந்தால், அதாவது ஐசிசியினுடைய டெஸ்ட் புள்ளி விவர பட்டியல், அதாவது டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான புள்ளி விவர பட்டியலிலே இலங்கை அணியினர் இரண்டாவது இடத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. இலங்கை அணி இரண்டாவது இடத்துக்கு வரும். ஒரு தெரிந்து பார்ப்போம். நேற்றைய நாள் இலங்கையினுடைய 11 வரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அணியினுடைய தலைவர் தனஞ்சய டி சில்வா, அதே போல பத்தும் நிசங்க, அதே போல திமுத் கருணாரத்ன, தினேஷ் சந்திமல், ஏஞ்சலோ மெத்யூஸ், கமிந்து மெண்டிஸ், அதே போன்று பிரபாத் ஜெயசூரிய, அசித்த பெர்னாண்டோ, விஸ்வ பெர்னாண்டோ, லஹிர் குமார் ஆகிய இந்த குழாத்தோடு தான் இலங்கை அணியினர் விளையாடுவதற்காக வேண்டி வந்திருந்தார்கள். அந்த வகையிலே இலங்கை அணி நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்றிருந்தார்கள். நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்று இலங்கை முதலிலே களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார்கள். அதாவது இலங்கை அணியினுடைய இலங்கை தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கான அந்த டெஸ்ட் வரலாற்றினை நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தால் 2011ஆம் ஆண்டு சவுத் ஆப்பிரிக்கா மண்ணிலே இலங்கை அணி முதலிலே டெஸ்ட், அதாவது நாணய சுழற்சியில வெற்றி பெற்று இலங்கை அணி முதலிலே களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்தது. அந்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி அடைந்தது. அதே போன்று 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற அதே இலங்கை வெர்சஸ் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கான போட்டியிலும் நாணய சுழற்சியில் இலங்கை வெற்றி பெற்று அந்த போட்டியையும் வென்றிருந்தார்கள். அதே போலதான் 2024ஆம் ஆண்டும் இலங்கை அணியினர் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதல்ல களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த போட்டியில் யார் வெற்றியடைய போகின்றார் என்பதாக இன்னும் ஓரிரு நாட்களில் எங்களுக்கு தெரிய வரும். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 80 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 4 விக்கெட்டுகளை இழந்து 20.4 பந்துவீச்சு பிரதியிலே மொத்தமாக 20 ஓவர்களுக்குள் அதை மழை பெய்தமையின் காரணமாக முதல் நாள் 20 ஓவர்கள் மாத்திரமே வீசப்பட்டு முதல் நாள் முடிவுக்கும் வந்திருந்தது. சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் 4 விக்கெட்டுகளை இழந்து 80 ஓட்டங்களை பெற்று தட்டு தடுமாறி கொண்டிருக்கின்றார்கள். சவுத் ஆப்பிரிக்கா அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பவுமா ஆடுகளத்திலே தற்பொழுது வரைக்கும் இருக்கின்றார். அதாவது முதல் நாள் முடிவு வரைக்கும் இருக்கின்றார். அணியினுடைய தலைவர் 28 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழக்காமல் 48 பந்துகளுக்கு, அதே போன்று கை 9 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். ஆடுகளத்தில் இவர்கள் இருவரும் தான் தற்பொழுது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். அதே போல ஸ்டுபிட் 16 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 38 பந்துகளுக்கு. அதே போன்று மார்க்கம் 11 பந்துகளுக்கு 9 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவர்கள் தான் சவுத் ஆப்பிரிக்கா அணி சார்பாக முதலாவது நாள் ஆட்டத்தில் துடுப்படுத்தாடியவர்கள் 80 ஓட்டங்களை பெற்று 4 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே முதலாவது நாளினுடைய ஆட்டம் நிறைவுக்கு வந்திருக்கின்றது மழை காரணமாக. இலங்கையினுடைய பந்து வீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் லஹிரு குமார். அட்டகாசமான முறையிலே பந்து வீசியிருந்தார். 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 35 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 ஓவர்கள் பந்து வீசி. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் விஸ்வ பெர்னாண்டோ ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 17 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 6 ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று அசித பெர்னாண்டோ ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 22 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஏஞ்சலோ மெத்யூஸ் கூட 2 ஓவர்கள் பந்து வீசி எந்த விதமான ஓட்டங்களும் விட்டுக் கொடுக்காத நிலையிலே பந்து வீசி இருந்தார். அதாவது தானும் பந்து வீச வேண்டும், தன்னால் முடிந்தளவு தானும் பங்களிப்பு செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஏஞ்சலோ மெத்யூஸ் 2 ஓவர்கள் பந்து வீசி இருந்தார். குறிப்பாக முதல் நாள் நிறைவின் போது சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் 80 ஓட்டங்களை பெற்று 4 விக்கெட்டுகளை இழந்து தட்டு தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த போட்டியிலே இலங்கை அணியினர் வெற்றி பெற்றார்களாக இருந்தால் ஒயிட், அதாவது இலங்கை அணி 2 போட்டியும் வெற்றி பெறுமாக இருந்தால், முதலாவது போட்டியில் வெற்றி பெற்றால் இலங்கை அணி டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான அந்த புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போன்று இலங்கை அணிக்கு 2 தானங்கள் பின்னோக்கித்தான் இருக்கின்றார்கள் தென்னாப்பிரிக்கா அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்கா அணியினர் சாம்பியன்ஷிப்புக்காக வேண்டி, அதாவது டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்காக வேண்டி தென்னாப்பிரிக்காவும் இறுதிப் போட்டியில் விளையாடக்கூடிய சாத்தியக்கூறுகள் கூட அதிகமாக இருக்கின்றது. காரணம், பங்களாதேஷில் வைத்து பங்களாதேஷை வீழ்த்தியமையின் காரணமாக தென்னாப்பிரிக்காவுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இலங்கை விட வாய்ப்பு குறைவுதான். ஆனால் இலங்கை இந்த போட்டியில் வெற்றி பெறுமாக இருந்தால் நிச்சயமாக இலங்கை அணி இறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த தென்னாப்பிரிக்கா மண்ணிலே வைத்து ஏசியா நாடுகள் வெற்றி கொண்டது கிடையாது. அதாவது தொடரினை வென்றது கிடையாது. ஒரு போட்டி வென்றிருப்பார்கள், ஆனால் தொடரினை வென்றது கிடையாது. இலங்கை அணி சரித்திரபூர்வமான ஒரு வெற்றியினை பதிவு செய்து சாதனை படைத்திருந்தார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த தொடரினையும் இலங்கை அணி வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைக்குமா என்பதாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டெஸ்ட் தரவரிசை பட்டியலினுடைய பந்துவீச்சு தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்றது. இதிலே ஏற்கனவே ரபடா முதலாவது இடத்தில் இருந்தார். ஆனால் இப்பொழுது ரபடாவை பின்தள்ளி முதலாவது இடத்தில் இருக்கின்றார். ஜஸ்பிரித் பும்ரா முதலாவது இடத்தில் இருக்கின்றார் 883 புள்ளிகளோடு. அதே போன்று ரபடா 172 புள்ளிகளோடு இரண்டாவது இடத்திலே ஒரு ஸ்தானம் பின்னோக்கி இருக்கின்றார். அதே போல ஜோஸ் ஹெஸ்லிவுட் ஒரு ஸ்தானம் பின்னோக்கி மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போல ரவிச்சந்திர அஸ்வின் நான்காவது இடத்தில் இருக்கின்றார். இலங்கை அணியினுடைய பிரபாத் ஜெயசூரி ஐந்தாவது இடத்தில் இருக்கின்றார். பிரபாத் ஜெயசூரி ஏற்கனவே ஒன்பதாவது இடத்தில் இருந்தவர் இரண்டு ஸ்தானங்கள் முன்னேறி அதுக்கு பிறகு ஏழாவது இடத்தில் வந்திருந்தார். ஏழாவது இடத்திலிருந்து இரண்டு ஸ்தானங்கள் முன்னேறி தற்பொழுது ஐந்தாவது இடத்தில் இருக்கின்றார். தொடர்ச்சியாக மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார் பிரபாத் ஜெயசூரி. பொறுத்திருந்து பார்ப்போம், பிரபாத் ஜெயசூரி புள்ளிவிவர பட்டியல் முதலாவது இடத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையினுடைய துடுப்பாட்ட வீரராக அண்மை காலமாக மிகச்சிறப்பான முறையிலே கலக்கி கொண்டிருக்கக்கூடிய கமிந்து மெண்டிஸ் கூட புள்ளி விவர பட்டியலில் தரவரிசை பட்டியலிலே ஏழாவது இடத்திலே இருக்கின்றார். துடுப்பாட்ட வீரர்கள் தரவரிசை பட்டியலிலே எல்லோருக்கும் மிகப்பெரிய சந்தோஷம். இந்த சனத் ஜெயசூரிய தலைமையிலான இலங்கை குழாம் மிகச்சிறப்பான முறையிலே பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்போம், இந்த தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகளையும் வென்று சரித்திரபூர்வமான 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற டெஸ்ட் சாம்பியன் ட்ரோஃபிக்காக வேண்டி இறுதிப் போட்டிக்கு செல்வார்களா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.